நம்ம வாழ்க்கையில இருக்கிற பெரிய கேள்வி என்ன தெரியுமா? நான் ஜெயிக்கணும்னு துடிக்கிறது உண்மையிலேயே எனக்காகவா, இல்ல மத்தவங்களுக்கு நான் யாருன்னு நிரூபிச்சு காட்டவா? இது சும்மா மேலோட்டமா பாக்குற கேள்வி இல்லைங்க. மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் ஓடும். நம்ம சின்ன வயசுல இருந்தே பக்கத்து வீட்டு பையன் தொண்ணூறு மார்க் வாங்கினான்னு நீ எவ்வளவு, அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டா நீ எப்ப அப்படின்னு யாராவது ஒருத்தங்க கூட ஒப்பிட்டு பேசிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம மனசு என்ன பண்ணுதுன்னா, நம்மளோட வெற்றியே கூட மத்தவங்கள ஜெயிக்கிறதா நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? அந்த மாதிரி கிடைக்கிற வெற்றியோட சந்தோஷம் கொஞ்ச நேரம்தான் நிக்கும். நீங்க ஒரு நிலைக்கு வந்து அவனை விட நான் ஜெயிச்சிட்டேன்னு ஒரு சந்தோஷப்படலாம். ஆனா அடுத்த நாளே வேற ஒரு ஒப்பிடுதல் வந்து நிக்கும். இது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம். அப்புறம் எதுதாங்க நிஜமான வெற்றி? அது உங்க மனசுக்குள்ள ஒரு திருப்தியை தரணும். நேற்றிருந்த உங்களை விட இன்னைக்கு நீங்க ஒரு படி மேல வளர்ந்திருக்கீங்களான்னு பாருங்க. அப்போ அந்த பயணமே உங்களுக்கு நிம்மதியும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். நீங்க ஜெயிச்சா கைத்தட்டும், இல்லைன்னா குறை சொல்லும். ஆனா உண்மையா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதா இல்லையாங்கிறது நீங்க அந்த வெற்றியை யாருக்காக அடைஞ்சீங்கன்னு பொறுத்து தான் அமையும். அதனால அடுத்த முறை உங்க மனசு இத நான் நிரூபிச்சே ஆகணும்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க. உங்ககிட்டயே கேளுங்க, இது என்னோட உண்மையான ஆசையா இல்ல யாரையாவது பழி வாங்கணும்னு நினைக்கிறேனா? வாழ்க்கை உண்மையிலே நிறைவா இருக்கணும்னா வெற்றிய உங்களுக்காகவே தேடுங்க. அதுதாங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய வெற்றி.